நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு அதிரடியான அப்டேட்டை, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அப்டேட்டை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்டேட் எப்போ அப்படிங்கிற அப்டேட் தான் அது. விரைவில் கூலி படத்தோட டீசர் வெளியாகும் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஏப்ரல் பதினாலாம் தேதி டீசர் வெளியாகலாம் அல்லது அதற்கு முன்னாடியே வெளியாகலாம் அப்படின்னும் ஒரு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூலி படத்துடைய அப்டேட் வரும் அப்படிங்கிறத அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு டீசரை வெளியிட போகிறாங்களா அல்லது டீசர் எப்போ அப்படிங்கிற அப்டேட்டை வெளியிட போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். மொத்தத்தில் நாளைக்கு கூலி படத்துலேருந்து ஒரு அப்டேட் மட்டும் வெளியாக போகுது. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே இதுக்கு தான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கூலி படத்துக்கு தலைவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸும் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அது பற்றியும் பேசுவோம். என்ன அப்டேட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.